வணக்கம். இப்போது என்னுடைய நண்பர்கள்ட்டெல்லாம் கை கொடுத்துட்டு நான் கொடைக்கானல் கிளம்பிட்டேன். சரி, ஓகே. பல ஆசை, கனவுகள், லட்சியம், எப்படி சொல்கிறது, காதல்னால ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை மாறும்னு சொல்லுவாங்க. ஸோ ஆமாம், உண்மைதான். சாதாரண ஒரு வளையல் வியாபாரியாக இருந்த நான், ஃபென்சி ஸ்டோர் வச்சுருந்த நான், அந்த இடத்துல சரி நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம சினிமா ட்ரை பண்ணுவோன்ட்டு கொடைக்கானலை நோக்கி போகிறேன். பல கனவுகளோட கொடைக்கானலில் போய் இறங்கிட்டு என்னுடைய நண்பருக்கு லேண்ட்லைனில் ஃபோன் அடிக்கிறேன். அவர் ஃபோன் பண்ணால், நான் வெளியே இருக்கேன்டா தம்பி, நான் வந்துடுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டாப்புல. இப்போ ஏன்னா அது தெரியாத ஊர், ஷூட்டிங்னா எப்படி இருக்குன்னு தெரியாது, நம்ம எப்படி போய் பாலா சாரை பார்க்க போகிறோம். ஏன்னா நமக்கு அவர் தெரியும், ஏற்கனவே சேது படம் எடுத்திருக்காரு, சில படங்கள்லாம் எடுத்திருக்காப்புல. இப்போ நான் கடவுளை போய் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம்னு பல கனவுகளோட கொடைக்கானலில் போய் இறங்கிட்டேன். இப்போ என் நண்பர் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொன்ன உடனே பக்கத்தில் இருந்த டீ கடையில் போய், சின்ன வண்டி கடையில் அங்கெல்லாம் டீ கடை இருக்குது, ஒரு டீ சொல்லிவிட்டு ஒரு வடையை சாப்பிட்லான்னு போனால் வடையை தின்னுட்டு டீயை எடுத்து குடிக்கிறேன், பச்சை தண்ணி ஆச்சுங்க. அவ டீ சுடு தண்ணி மாதிரி சுட சுட கொடுத்தாரு டீ. டக்குன்னு பார்த்தா டீ பச்சை தண்ணி ஆச்சு. அண்ணே என்னண்ணே டீ இப்படி இருக்குன்னு. தம்பி கொடுக்கும்போதே குடிச்சிடணும் தம்பி, இது உங்கள் ஊர் கிடையாது, கொடைக்கானல் கூலிங் ஏரியா அப்படின்ட்டாப்புல. சரி போனால் போகுது அப்படின்னு சொல்லிட்டு வடை அப்போல்லாம் 5 ரூபா, இம்மாம் பெரிய வடை, பெரிய வடை. சரி குடிச்சாச்சு. என்னோடய நண்பரும் வந்துட்டாப்புல. டே தம்பி நான் இந்த இடத்துல இருக்கேன், எங்கே இருக்கேன்னு கேட்குறாப்புல. அப்போது நான் சொன்ன இடத்துல, அம்மா சொல்ல சாரி, என்கிட்ட ஃபோன் கிடையாது, மறந்துட்டேன். நான் இந்த இடத்துல இருக்கேன்னு ஒரு லேண்ட்மார்க் சொல்லியிருந்தேன். அவர் என்னை தேடி வந்துட்டாப்புல. நானும் அவரை தேடி, என்னடா திடீர்னு கிளம்பி வந்திருக்கேன்னு திடீர்னு ஒரு குண்டை தூக்கி போட்டார். ஆனால் என்னண்ணே, நீ தானே நான் கடவுள் படத்தில் பாலா சார் படத்தில் என்னை வேலைக்கு சேர்த்து வரேன்னு சொன்னீங்கண்ணே அப்படின்னு சொன்ன உடனே மனுஷன் என்ன நினச்சாரோ தெரியல, இல்லைடா அவங்க இப்போ ஷெட்யூல் மாற்றி வேற எங்கேயோ போயிட்டாங்க, இப்போ இங்கே இல்லையடா தம்பி. அண்ணே உன்னை நம்பி நான் பேக்கெல்லாம் தூக்கிட்டு, எப்படி உன்னை நம்பி நான் பேக்கெல்லாம் தூக்கிட்டு இங்கே வந்துட்டேன், இப்போ நான் சினிமாவில் சேர்ந்தே ஆகணுண்ணே. என்னண்ணே இப்போ என்னால் நான் மறுபடியும் மதுரைக்கெல்லாம் போக முடியாதுண்ணே. சத்தியமாக சொல்கிறேன், நான் மதுரையில் யார்கிட்டையும் சண்டை போடலை, யாரும் என்னை வீட்டை விட்டு வெளியில் போகணுன்னு சொல்லலை. நானாக என் லவருக்காக நம்ம வாழ்க்கை தரம் ஒருத்த உயர்த்தணுன்ட்டு பல ஆசைகளை சினிமா கனவோடு வந்தால் இவர் சினிமாவில் இப்போதைக்கு சேர முடியாது, நீ போ, நான் இன்னொரு நாளைக்கு கூப்பிட்றேன்னு அசால்ட்டாக சொல்கிறாரு. சரி அவனுக்கு தர பரவாயில்ல, நீ வேற எங்கேயாவது என்னை சினிமாவில் சேர்த்து விடுன்னு சொல்கிறேன். ஒரு விசிட்டிங் கார்டை எடுத்து கையில் கொடுத்துட்டு சென்னைக்கு போ, எப்படி சென்னைக்கு போ, இந்த அட்ரஸில் போய் என் பேரை சொல்லு, உனக்கு வேலை தருவாங்கன்னு சொல்லிட்டாரு.
சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு அப்போது இப்போ கூட இங்கிலீஷ் நல்லா நான் ஓரளவுக்கு படிக்கிறேன். இப்போ கூட இங்கிலீஷ் படிக்க தெரியும், தமிழ் படிக்க தெரியும். அன்னைக்கு நிலைமைக்கு தமிழ் ஓரளவுக்கு படிப்பேன், இங்கிலீஷு சுட்டு போட்டாலும் வராது. அவர் கொடுத்ததில் ஃபுல்லாக இங்கிலீஷில் அட்ரஸ் எழுதியிருந்தது. அண்ணே இது எங்கண்ணே இருக்குது அப்படின்னு கேட்குறேன். அதான்டா சென்னையில் தான்டா போடான்னு அனுப்பிச்சி விட்டாப்புல. அவர் என்ன பேர் சொன்னாருன்னு கூட எனக்கு அந்த நேரத்தில் ஞாபகம் இல்லை. ஆனால் இப்போ ஞாபகம் இருக்குது, அது வேறு பிரச்சனை. சரின்னு இப்போ நான் என்னண்ணே நம்ம போகலாமாண்ணே, டேய் நீ என் பேரை சொல்லு, உனக்கு உடனே வேலை கொடுப்பாங்கன்ட்டாரு. சரிண்ணே இப்போ நான் சென்னைக்கு எப்படிண்ணே போகிறது அப்படின்னு சொன்னால், அங்கேருந்து கொடைக்கானல் கீழே தேனி இருக்குல்ல, இங்கே வந்துரு, இங்கே வந்துட்டு வத்தலக்குண்டுன்னு நினைக்கிறேன். ஆமாம், வத்தலக்குண்டில் வந்துட்டு வத்தலக்குண்டு டு சென்னை பஸ் இருக்குடா போடா அப்படின்ட்டாரு. அப்புறம் இந்த மேட்டர்லாம் என் ஃப்ரெண்டுகளுக்கு யாருக்குமே தெரியாது. நான் கொடைக்கானல் போயிருக்கேன் தான் என் ஃப்ரெண்டுங்க நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ நான் வத்தலக்குண்டு வந்துட்டு திருப்பி சென்னைக்கு பஸ் ஏறுறேன். கரெக்டாக சென்னைக்கு பஸ் ஏறினா காலையில் இந்த நிறைய படங்களில் பார்த்துருக்கீங்கல்ல, பல கனவுகளோட பல ஆசைகளோட பல லட்சியங்களோட பஸ்ஸை விட்டு இறங்குவாங்க தெரியுமா சென்னைக்கு, சென்னை பஸ் ஸ்டாண்டில். அதே மாதிரி சேம் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே ஒரு பேக்கோட கோயம்பேடு புது பஸ் ஸ்டாண்டில் இறங்குறேன். இறங்கிட்டு இப்படியே மேலே நிமிர்ந்து பார்க்குறேன், ஓ இதுதான் மெட்ராஸோ அப்படின்ட்டு. அப்போ நான் ஒரு அட்ரஸை பப்ளிக்கிட்ட காட்டுறேன், ஏங்க இந்த அட்ரஸ் எப்படிங்க போகணுன்ட்டு. சத்தியமாக சொல்கிறேன், நான் வச்சுருந்த அட்ரஸுக்கு ஆட்டோவில் போகணும் பஸ்ஸில் போகணும்னு எனக்கு தெரியாது. எனக்கு இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும், சென்னையில் இருக்கிறவங்களுக்கு. ஆனால் யாருமே சொல்லலை, தம்பி இதுக்கு ஆட்டோவில் போகணும்ப்பா பஸ்ஸில் போகணும்னு சொல்லலை. இப்படியே போய் நேராக போய் ரைட்டு போ, லெஃப்ட்டு போ, ரைட்டு போ, ரைட்டு போன்னு காலையில் 6 மணிக்கு பஸ் ஸ்டாண்டில் கோயம்பேடில் இறங்குனவன் ஒரு 3 மணி நேரம் சுற்றி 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 நான் எங்கே போயிருக்கேன் தெரியுமா? கோயம்பேடுலேருந்து சாலிகிராமம் போயிருக்கேன். கிட்டத்தட்ட எனக்கே ஒரு கட்டத்தில் ஏய் இவங்க நம்ம உண்மையிலே கரெக்டாக தான் போகிறோமா, இல்லை இவங்க நம்மளை குழப்புறாங்களா அப்படின்னு. ஒருத்தன்ட்ட போய் கேட்டால் தம்பி இப்படியே நேராக போய் ரைட்டு போப்பா தம்பி, இன்னொருத்தன்ட்ட கேட்டால் தம்பி அப்படியே நேராக போய் லெஃப்டில் போப்பான்றான். கடைசியாக ஒரு கட்டத்தில் இந்த அட்ரஸ் தான் தம்பின்னு சாலிகிராமத்தில் ஒரு ரெக்கார்டிங் தேட்டரை காட்டுறாங்க. ஒரு வீட்டில் ஒரு ரெக்கார்டிங் தேட்டர் மாடியில் வச்சுருக்காங்க. இந்த ஒரு சலூன் கடையில் போய் கேட்குறேன் கடைசியாக, ஆனால் இந்த அட்ரஸ்ஸு அந்த எதிர் பில்டிங் தான் தம்பி. நான் ஒரு வீட்டை பார்க்குறேன், அது வீடுன்னு. ஆமாம் தம்பி, அதில் மாடியில் தான் தம்பி இருக்காங்க இது அப்படின்னா. நானும் என்ன பண்ணிட்டேன், கேட்டை திறந்து கரெக்டாக ஒரு 9, 9:30க்கெல்லாம் 9:15க்கெல்லாம் போயிட்டேன். ஸோ ரெக்கார்டிங் தேட்டர் 10 மணிக்கு தான் திறப்பாங்களாம், எனக்கு தெரியாது அப்போது. அப்போ நான் உள்ளே போய் படி மேலே போய் பார்க்குறேன், யாருமே இல்லை. படியில் வந்து உக்காந்துட்டேன்.
சரி எந்நேரம் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துட்டேன். கரெக்டாக 10 மணிக்கு ஆள் வருது. வந்த உடனே அந்த விசிட்டிங் கார்டை வந்தவர்கிட்ட காட்டுறேன். அண்ணே இந்த மாதிரி மதுரையிலேருந்து வந்திருக்கேண்ணே அப்படின்னோடனே அவர் என்ன சொல்ல போகிறாரு என்ன சொல்ல போகிறாருன்னு அவர் மூஞ்சியவே பார்க்குறேன். ஒரே வார்த்தை தான் சொன்னார், சார் பின்னாடி வருவார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னாரு. ஓ, இவர் சும்மா வேலை செய்கிறவர் போலக்குன்ட்டு மறுபடியும் அதே இடத்துல ஒரு சேரை போட்டு, அது எப்படின்னா மொட்டை மாடியில் ஒரு ஆஃபீஸ் மாதிரி ரெக்கார்டிங் தேட்டர் மாதிரி போட்டிருப்பாங்க சாலிகிராமத்தில். இப்போ நான் எதிர்பார்த்தேன் அந்த சார், அவர் பேர் கணேஷ்ன்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக தெரியல, ஏன்னா 20, 15, 20 வருஷம் ஆக போதில்ல, எனக்கு தெரியல. இப்போ அந்த சார் சம்மந்தப்பட்ட அந்த விசிட்டிங் கார்டுக்கு சொந்தக்காரர் வந்துட்டார். எனக்கு ஒரு சந்தோஷம், அப்பா ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டோம்டா, இவ்வளோ பெரிய மெட்ராஸில் நம்ம ஒரு அட்ரஸை கண்டுபிடிச்சி கரெக்டாக வந்துட்டப்பா அப்படின்னோடனே அந்த சார் வந்துட்டு, சொல்லுங்கள் தம்பி, என்ன யார் நீங்கள் அப்படின்னோடனே, நான் இந்த மாதிரி மதுரையிலேருந்து வந்திருக்கேன் சார், உங்களை தேடி வந்திருக்கேன், மதுரையில் இருந்த மாதிரி ஜாகிர்னு சொல்லி உங்களை சொல்லி அனுப்பிச்சி விட்டாப்புல. ஜாகிர் எனக்கு யாருன்னு தெரியாதுன்னு சொன்ன உடனே எனக்கு வெடிகுண்டு வெடிச்சிருச்சு ஆட்டில். இல்லை சார், இந்த மாதிரி அவர் கொடைக்கானலில் வேலை செய்கிறாப்புல, நீங்கள் கொடைக்கானல் வந்திருக்கும் போது அவர்கிட்ட நீங்கள் பேசிக்கிங்களா, இந்த விசிட்டிங் கார்டு உங்கள் கையில் கொடுத்தாரு, கொடுத்துட்டு என் பேரை சொல்லுங்கள், நான் வேலை கொடுப்பீங்கன்னு சொன்னார் சார் அப்படின்னு சொன்னேன். அவர் ஒரே வார்த்தை தான் சொன்னார், கொடைக்கானலில் எங்கள் சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, எங்கள் சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு நான் வந்தது உண்மை, அங்கே நிறைய பேருக்கு நான் விசிட்டிங் கார்டு கொடுத்தேன், அதில் நீங்கள் யார்கிட்ட வாங்கினீங்க எனக்கு சத்தியமாக தெரியாதுப்பா, நீ சொல்கிற ஜாகிர் எனக்கு யாருன்னே தெரியாதுன்னாரு. உங்கள் மனசு எப்படி பாடுபடும், உங்களுக்கு அந்த நேரத்தில் என்ன தோணும் யோசிச்சு பாருங்க. என் உண்மையிலே அழுதுட்டேன். ஆனாலும் அந்த நேரத்தில் அந்த நல்ல மனுஷன் ஒரு என் வயிற்றுல பாலை வாக்குற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னார். அதை அடுத்த வாரம் சொல்கிறேன்.